உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் Sri Mahaamehrojothidadhyanalamtrust என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். உங்கள் ஆணவத்தை அழிப்பார். இதுதான் மேட்ரு. ஒரு பக்கம் கடனை சமாளிக்கணும், இன்னொரு பக்கம் பெருங்கொண்ட கடன் வாங்க வேண்டியிருக்கு, இன்னொரு பக்கம் தொழிலில் வளர்ச்சி பெற வேண்டியது இருக்குது, இன்னொரு பக்கம் சொத்துக்களை காப்பாற்றுறது, இல்லைன்னா வந்து சொத்துக்களை குறைச்சிக்கிறதுக்கு சொத்தை விற்று கடனை அடைக்கிறது. இதுதான் பலன். Up to 29th March 2025 up to 14th May 2025 இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம், பொற்காலகட்டம்னு சொல்லலாம். என்ன காலகட்டம்? பொற்காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். திருமணமாகாதவர்களுக்கு இந்த காலகட்டம் 14 மே 2025 முதல் 1 ஜூன் 2026 வரை திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுகிறது. மீண்டும் ஒரு பொருளாதார வளர்ச்சி, மீண்டும் மனைவி நகையை மூட்டிடலாம், நீங்கள் வச்ச நகையை மூட்டிடலாம், உங்கள் பிராஸ்லெட்டை மூட்டிடலாம், உங்கள் மைனர் செயினை மூட்டிடலாம். மைனர்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே, நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சனிப்பெயர்ச்சி பலாபலன்கள் உங்கள் தனுசு ராசிக்கான பலன்கள் என்னவென்பதை தற்போது கூறவுள்ளேன். பொதுவாக இந்த சனிப்பெயர்ச்சி ஆரம்பிக்கும் நாள் 29 மார்ச் 2025 சனிக்கிழமை இரவு 8:26 PM முதல் 3 ஜூன் 2027 வியாழக்கிழமை 9:36 AM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. இந்த சனியாகப்பட்டவர் உங்கள் தனுசு ராசிக்கு கடன் மூலமாக ஒரு ஏற்றத்தினை தருவார். அடுத்தபடியாக உங்கள் தொழில் துறையை பாதுகாப்பார். அதற்கு அடுத்தபடியாக உங்கள் ஆணவத்தை அழிப்பார். இதுதான் மேட்ரு. ஆமாம், சுற்றி முச்சி வந்தால் இங்கே தான் மேட்ரு நிற்குது. மேட்ரை புடி முதல்ல.
நீ ஏன் மீட்டரை பற்றி பேசுகிற? மேட்ரு நல்லா இருந்தால் மீட்டர் தானாக வரும். மீட்டர் மேட்டர்ன்ற மேட்டரில் ஏவை தூக்கிட்டு ஈயை போட்டினா மீட்டர், இவ்வளோதான் மேட்டர். மேட்டரை வச்சு தான் மீட்டர் இருக்குதுன்றது தான் அதனுடைய சொற்பதத்தினுடைய அர்த்தம். அடுத்தபடியாக இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் 29 மார்ச் 2025 8:26 PM உங்கள் மனோநிலை குழப்பமான மனோநிலை. ஒரு பக்கம் கடனை சமாளிக்கணும், இன்னொரு பக்கம் பெருங்கொண்ட கடன் வாங்க வேண்டியிருக்கு, இன்னொரு பக்கம் தொழிலில் வளர்ச்சி பெற வேண்டியது இருக்குது, இன்னொரு பக்கம் எல்லாத்தின் மேலுமே பயம் இருக்குது. கடந்த காலத்தில் பட்ட அடியினால் சரியாக வருமா, சரியாக வராதா, சரியாக வருமானு. சொத்து கையை விட்டு போகுமா போகாதா? சில பேர் போயே திருவண சனியன்னாலும் போக மாட்டேங்குது, சில பேருக்கு போகக்கூடாதுன்னாலும் போக மாட்டேங்குது. ஆனாலும் அந்த சொத்தை வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ணி அதை கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு போதிய வருமானமும் வரமாட்டேங்குது. என்னையா அது சொல்ல இது? சை, நேராக பாரு, இப்போ எனக்கு டென்ஷன் ஆகிட்டேன்னு மேலே போய் எல்லா கொள்கையில மாற்றி வைக்கிறேன்றது உங்கள் மைண்ட் வாய்ஸு, என் மைண்ட் வாய்ஸ் இல்லை, அது எனக்கு கேட்குது. இன்னொன்று, இந்த சனி பெயர்ச்சி ஆரம்பிக்கும் நாள் 29 மார்ச் 2025 பார்ட்னர்ஷிப் விரயம். அது வரல நல்லா ஓடிட்டு இருந்த வந்து இனிமேல் நான் வரமாட்டேன்றான் பார்ட்னர், நான் வரமாட்டேன்றான் மனைவி, இனிமேல் கூட வாழ முடியாது போயா, வாழ்ந்து பார்த்தாச்சு கடந்த 10 வருஷம், நீ புடுங்கணும் புடுங்கு அப்படின்ற மாதிரி மனைவி சொல்லுது. இது பெண்ணாக இருந்தால் கணவன் சொல்கிறார், போமா இனிமேல் நம்ம பிரிஞ்சிடலாம் அப்படி இருக்குது. சரி ரைட், இப்போ ஆகாயத்தை சுற்றி காட்டுற வாங்க. இந்த 29 மார்ச் 2025 முதல் 14 மே 2025, இப்போ 15 ஆங்கிளில் கோணங்களில் சொல்கிறேன். ஆக இந்த சனிப்பெயர்ச்சி ஆரம்பித்து 14 மே 2025 வரலும் கடன் மூலமாக சொத்துக்களை காப்பாற்றுறது, இல்லைன்னா வந்து சொத்துக்களை குறைச்சிக்கிறதுக்கு சொத்தை விற்று கடனை அடைக்கிறது, இதுதான் பலன். Up to 29th March 2025 up to 14th May 2025. ஆமாம், சொத்து இருக்கு இல்லையா, ஆமாம், அதை விற்று கடனை குறைப்பது, சொத்துக்களை விற்று கடனை குறைப்பது, சொத்துக்களை விற்று கடனை குறைப்பது, அதுதான் பலன். அடுத்தபடியாக 12 ஜூலை 2025 முதல் 27 நவம்பர் 2025 வரை இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு பொல்லாத. அதுக்கு முன்னாடி 14 மே 2025 14 மே 2025 1 ஜூன் 2026 வரை இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம், பொற்காலகட்டம்னு சொல்லலாம். என்ன காலகட்டம்? பொற்காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். எதில் பொற்காலம்? கடந்த 2024 மே மாதத்திலிருந்து 2025 ஜூன் மாதம் வரலும் நடந்த அசிங்கம், அவமானம், மானபங்கம், புடவையை பிடிச்சி பொம்பளையாக இருந்தால் உருவிட்டான் கடங்காரன், இவனுக்கெல்லாம் எதுக்குமா அவன் சேலை கட்டுற?
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை.
உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
வாகன கடனை கொடுக்க முடியலன்னா அப்படி கேட்டுட்டான், நாக்க பிடுக்குற மாதிரி. அதே மாதிரி தான், யோ உனக்கெல்லாம் எதுக்கையா வேட்டி சட்டை, உனக்கெல்லாம் எதுக்கையா பேண்ட்டு சொக்கா. இப்போ அந்த நிலைமை மாறி ஓரளவுக்கு வரவு வர ஆரம்பிக்குது, ஓரளவுக்கு வந்து பொருளாதாரம் உயர ஆரம்பிக்குது, ஓரளவுக்கு வந்து சங்கமங்கள் சப்தமத்தில் என்ற மாதிரி விலகி சென்ற சொந்தங்கள் வந்து நெருங்கி வருகிறது, விலகி சென்ற சொந்தங்கள் நெருங்கி வருகிறது. திருமணமாகாதவர்களுக்கு இந்த காலகட்டம் 14 மே 2025 முதல் 1 ஜூன் 2026 வரை திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறுகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுகிறது. தூரதேச பிரயாணத்துக்காக வந்து வெளிநாடு போய் வந்து கல்வி பயிலணும், வெளிநாடு போய் உத்தியோகம் பார்க்கணுன்றவங்களுக்கு அது கைகூடி வருது. மொத்தத்தில் இது பண பற்றாக்குறைகளை போக்கும் காலம் 14 மே 2025 முதல் 1 ஜூன் 2025. அதன் பிறகு 12 ஜூலை 2025 27 நவம்பர் 2025 ஒரு பொற்காலம், உண்மையிலேயே பொற்காலம். இந்த காலகட்டம் தான் பொற்காலம். என்னதில் பொற்காலம்? முயற்சியில் பொற்காலம், எஃபோர்ட்டில் பொற்காலம், புது முயற்சிகள், புது சிறு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவது. கிட்டத்தட்ட சனி பெயர்ச்சி 7.5 நாள் சனி முடிஞ்சு நல்லது நடக்கும் நடக்கும்னு சொன்னாங்க. 2023 ஜனவரிலேருந்து 2025 மார்ச் வரலும் ஒன்றும் நடக்கல மேருஜின்னீங்கள. இப்போ இந்த மேரு சொல்கிறேன் பாருங்க, அந்த 7.5 சனி முடிஞ்ச நன்மையை இப்போ தான் கொடுக்க போகுது. அதுதான் 12 ஜூலை 2025 முதல் 27 நவம்பர் 2025 கொடுக்க போகிறது. முயற்சியின் மூலம் பொருளாதார வளர்ச்சி, அது அடுத்த கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகள், கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளுக்கு நீங்கள் சர்வைவல் ஆகிற மாதிரி ஒரு வழிகாட்டி கொடுக்கும். எங்களுக்கு வழிகாட்டியே கொடுக்கலையே அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கிங்க, உங்கள் ஜாதகம் தரித்திர ஜாதகம், அவயோக ஜாதகம்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்கோங்க.
உங்கள் சட்டி ஓட்ட சட்டியா நல்ல சட்டியான்னு கொண்டாந்து காமிங்க. உங்கள் ஜாதகத்தில் எங்கே ஓட்டை இருக்குன்னு நான் சொல்கிறேன். அதை விட்டுட்டு சும்மா வந்து கமெண்ட் போட்டுன்னு இருக்கிறதுனால வயசு தான் போகும், மீண்டும் வாலிபம் வராது. ரைட். பிறகு 18 அக்டோபர் 2025 டு 6 டிசம்பர் 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? நல்லா போயிட்டு இருந்த வண்டியா மீண்டும் பொண்டாட்டி தாலியை கொண்டு போய் அடமானத்தில் போடு, மீண்டும் நகையை கொண்டு போய் அடமானத்தை போடு, மீண்டும் வந்து அசிங்க அவமான மானபங்கத்தை வரவழைச்சிக்கோ. இதுதான் காலம், இதுதான் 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 இதுதான். அதன் பிறகு 11 நவம்பர் 2025 முதல் 5 டிசம்பர் 2025 இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்? இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம். கெட்ட நேரத்திலையும் ஒரு நல்ல நேரம். ஏற்கனவே நான் 18 அக்டோபர் 2025 முதல் 6 டிசம்பர் 2025 வரலும் ஒரு ஆமாம் பெருங்கொண்ட கடன் வாங்குகிற நேரம், நகைகள் அடமானத்திற்கு போகிறது, பொண்டாட்டி தாலியும் வந்து அடமானத்துக்கு போகிற நேரம்னு சொன்னல, அதில் அப்படிப்பட்ட நேரம் இருக்கும் பொழுதே கொஞ்சம் தவிச்ச வாய்க்கு தண்ணி வரக்கூடிய நேரம்தான் இந்த நேரம். 11 நவம்பர் 2025 முதல் 5 டிசம்பர் 2025 வரையிலே. பிறகு 5 டிசம்பர் 2025 முதல் 9 மார்ச் 2026 வரை
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
மீண்டும் ஒரு பொருளாதார வளர்ச்சி, மீண்டும் மனைவி நகையை மூட்டிடலாம், நீங்கள் வச்ச நகையை மூட்டிடலாம், உங்கள் பிராஸ்லெட்டை மூட்டிடலாம், உங்கள் மைனர் செயினை மூட்டிடலாம், மைனர். அடுத்தது இதுவரையிலும் வந்து இருந்த கடந்த 3-4 மாதமாக இருந்த பொருளாதார இடர்பாடுகள், ஏற்றத்தாழ்வுகள் 9 மார்ச் 2026 முடிவுக்கு வந்து மீண்டும் சகஜ நிலை ஏற்படுகிறது பொருளாதாரத்தில். பிறகு 15 ஜனவரி 2026 டு 23 பிப்ரவரி 2026 இந்த காலகட்டம் மாணவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கு ஃபாரின் போகிறதுக்கு அதிகாரம், அப்ராடு போகிறதுக்கு அதிகாரம். அப்படியே உத்தியோகஸ்தர்களும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு இப்போது அந்த வாய்ப்பு கிடைக்கும். பிறகு புத்திர பாக்கியத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆமாம், அடிப்படை ஜாதகத்திலையும் குழந்தை பிறக்கணுன்ற கிரக அமைப்பு இருக்கணும், பூர்வ புண்ணியம் இருந்து ஆமாம் குழந்தை ஸ்தானாதிபதி நல்லா இருக்கணும், அப்போ தான் உண்டு, இல்லைன்னா கிடையாது. அதை கொண்டு வந்து காமிச்சா தான் சொல்ல முடியும். பிறகு 6 ஜூன் 2026 முதல் 25 ஜூன் 2027 இந்த காலகட்டம் ஒரு இடர்பாடான காலகட்டம். எதில்? பொருளாதாரத்தில். மீண்டும் மனைவி தாலிக்கு போய் அடமானத்தில் போகுது, பேங்க்கில் கொண்டு போய் லோனில் போடுறீங்க, ஜுவல் லோனில் போடுறீங்க, மீண்டும் உங்களுக்கு அசிங்கம், அவமானம், மானபங்கம், போய் எங்கேயோ அகப்பட்டு போயிடுறீங்க. ஆமாம், கடன்காரங்கிட்ட அகப்பட்டு போகிறீங்க, பெருங்குண்ட கடன்காரங்கிட்ட அகப்பட்டு போகிறீங்க. இன்னும் சில பேர் இந்த 1 ஜூன் 2026 முன்னாடியே ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுத்து வச்சுக்கிங்க, தூக்கி உள்ளே போட்டுறான் உங்களை, ஜெயிலில் போடுறா உள்ள.
எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த மாதிரி குடுக்கல் வாங்கல் உள்ளவங்க தான், மற்றவங்களுக்கு கிடையாது. அடுத்தது தண்ணீரில் கண்டம் உண்டு, அசிங்கம் உண்டு, அவமானம் உண்டு, மானபங்கம் உண்டு, தற்கொலை முயற்சி உண்டு. இது 1 ஜூன் 2026 முதல் 25 ஜூன் 2027 வரை. பிறகு 3 ஜூன் 2027 அன்று இந்த சனி பயிற்சி விலகும் நாளில் உங்கள் மனோநிலை எப்படிப்பட்டது? உங்கள் மனோநிலை மன சஞ்சலத்தில், கடன் சஞ்சலத்தில், வழக்கு சஞ்சலத்தில், நோய் சஞ்சலத்தில், குடும்ப பொருளாதார நிலையில் இருந்து தாழ்ந்து போன சஞ்சலங்கள் இப்படித்தான் இருக்குது சுவாமி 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 என்று கூறி, பிறகு இதை நீங்கள் மட்டும் பயன்படுத்திக் கொள்ளாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த சனி பயிற்சிக்கான பலாபலன்களை இதுவரையில் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.